SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்றத. மிக குறைந்த விலையில் தரமான ஜோடி சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு ஃபுல் பிளாக்கில் ஒரு காரி மாடுங்க. அந்த ஜெட் பிளாக் காரி மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. தலையீத்து கிடாரிங்க. 6 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 10 நாள் வரை டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பு பொறுத்த அளவுக்கு நல்ல அருமையான உடல் அமைப்பில் இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் இருக்குங்க. நல்ல தரத்தில் இருக்குது. முக்கியமாக நல்ல குணத்தில் இருக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஃபுல் பிளாக்கில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தலைச்சனுக்கு நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடாக சொல்கிறாங்க. ஒரு ஆவரேஜான கறவை, நான் இருக்கிறத சொல்கிறேன் அப்படின்றாரு. ஒரு 5 நாளும் 9 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர் தரப்புலேருந்து. 6 பல்லில் தலைச்ச கிடாரிங்க. ஸோ இந்த மாடு வந்து விற்பனைக்கு வட மாவட்டத்தில் தான் இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு ரொம்ப நியர்பையில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது செங்கல்பட்டு, திருவண்ணாமலை இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மாடு நேரில் போய் பார்த்து வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க. உங்கள் சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், கரூர் இது மாதிரியான ஏரியாவில் தான் வீடியோ அதிகமாக போடுறீங்க. எனக்கு நியர்பையில் வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்ட நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. திருவண்ணாமலையில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. திருவண்ணாமலையில் வானாபுரம் அடுத்த கோட்டையூர் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நீங்கள் இந்த திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஜெட் பிளாக்கில் ஒரு அருமையான ஒரு சினை மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 40,000 மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இரண்டு மாடுகளுமே விவசாயிகள் வீட்டில் தான் விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டை இவங்களே வளர்த்தி தற்போதைக்கு சினை பருவத்தில், அதாவது கண் ஈனக்கூடிய டயத்தில் மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு செம்புத்து செவலை ஜெஸ்ஸி சினை மாடுங்க. மொதல் மாடு 6 பல் தலைச்ச கிடாரினா இது ஒரு 4 பல் தலையீத்து கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
இதுவும் நல்ல வளமான மாடு, நல்ல உயரத்தில் இருக்குது, அளவான உடல் அமைப்பில் இருக்குங்க. இதுவும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதே கறவை திறன்லையே இந்த மாட்டை சொல்கிறாரு. இந்த மாடு கண்ணுங்கன்னா ஒரு 20 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர் தரப்புலேருந்து. ஸோ ரெண்டு மாடுமே என்கிட்ட தான் இருக்குது. ரெண்டு மாட்டையும் வந்து பாருங்கள். ஒரு மாடு பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை ஜோடி மாடுகள் வேணுனாலும் எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. ரெண்டுமே இது மாதிரியான ஆவரேஜான கறவை திறனில் தான் இருக்குங்க. இந்த ஏரியாவில் இந்த கறவையில் தான் மாடுகள் இருக்குங்க. ஸோ இதுவே கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர், சேலம் இது மாதிரியான மாடுகளாக இருந்தால் ஒரு தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் கறவையில் மாடுகள் இருக்கும். ஸோ இருக்கிறத சொல்லி மாட்டின் உரிமையாளர் வந்து மாட்டை கொடுக்குறாருங்க. மொதல் மாடு 6 பல்லு தலைச்சங்கடாரி. இந்த மாடு வந்து 4 பல்லு தலைச்சங்கடாரிங்க. ரெண்டுமே ஒரு 9-9 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கிற அளவுக்கு இருக்கும். நான் விவசாயி, என் வீட்டில் தான் இருக்குது மாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க ரூபாய் 42,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட குணத்தை பற்றி யாரும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு தான். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கிளைமேட்டை பற்றி சொல்ல தேவையில்ல. திருவண்ணாமலையில் இருக்குன்னா எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க மாடு. ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடு பார்க்கக்கூடிய நண்பர்கள், இருக்கிற சொன்ன கறவை கறந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளுமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு தானம் கொடுக்குறதுனாலும் சரி, வீட்டு தேவைக்கு, அதாவது வீட்டு தேவைக்கு பால் வேணும், எனக்கு அதுக்கேற்ற அளவுக்கு மாடு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மொதல் மாடு வந்து 40,000 மட்டும், இரண்டாவது மாடு 42,000 மட்டும். அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.